காரைக்குடி அருகே இரு இடங்களில் நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயங்களில் 70 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே குருந்தம்பட்டு ஸ்ரீ பிடாரியம்மன் சுத்து பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. மூன்று சுற்றுகளாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்த 36 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. பெரிய மாட்டில் 10 ஜோடி மாடுகளும், சிறிய மாட்டில் 16 ஜோடி மாடுகளும், கரிச்சான் வகை மாட்டில் 10 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. இதேபோல காரைக்குடி அருகே பீர்கலைக்காடு கிராமத்தில் நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயம் பெரிய மாடு, சிறிய மாடு, நடுமாடு என மூன்று பிரிவுகளாக நடத்தப்பட்டது. இப்பந்தயத்தில் சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்களிலிருந்து 34 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு 8 மைல் தூரமும், சிறிய மாட்டிற்கு 6 மைல் தூரமும் போட்டிக்கான எல்கைகளாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்து வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளருக்கும் அந்த வண்டிகளை ஓட்டிய சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை சாலையில் இருபுறமும் ஏராளமானோர் நின்று கண்டு ரசித்தனர்.